Tamilanmann சொந்தங்களுக்கு வணக்கம். ஈழத்தை விட்டு நாங்கள் பல காரணங்களுக்காக புலம்பெயர்ந்து அந்தந்த நாடுகளிலே வாழ்ந்தாலும் எமது பாரம்பரியங்களும் எங்களுடைய பாரம்பரிய கொண்டாட்டங்கள் ஆங்காங்கே செய்து கொண்டு தான் இருக்கிறோம். அந்த வகையிலே சுவிட்சர்லாந்து மண்ணிலே ஒரு நடைபெற்ற ஒரு பொங்கல் நிகழ்வை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக வார நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு அங்கத்தவராக இணைந்து கொள்ளுங்கள். அங்கத்தவர்களாக இணைந்து கொண்ட அனைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு பதிவுக்குள் போவோம். நாங்கள் புலம்பெயர்ந்து நாங்கள் பல உலகம் முழுக்க இருக்கின்ற பல நாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இரண்டாவது தலைமுறை கூட புலம்பெயர் நாடுகளிலே பிறந்து வளரத் துவங்கிவிட்டார்கள். அந்த வகை கலாச்சாரங்களையும் அடுத்த தலைமுறைக்கு தொடர்ந்து நகர்த்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. எங்களுடைய பாரம்பரிய கொண்டாட்டங்களிலே ஒன்றான, அதாவது உழவர் திருநாள் என்று சொல்லக்கூடிய தை திருநாளான தைப்பொங்கலை சுவிட்சர்லாந்து மண்ணிலே சென்ட்ரால் சுவைட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற லுட்சர்ன் என்ற இடத்திலே லுட்சர்ன் துர்க்கை அம்மன் ஆலயமும் லுட்சர்ன் தமிழ் பள்ளி, அதாவது தமிழ் பள்ளி தமிழ் மன்றமும் இணைந்து நேற்று நடைபெற்ற அந்த பொங்கல் விழாவில் பொங்கல் விழாவை சில வருடங்களாகவே செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த 2026ஆம் ஆண்டுக்கான பொங்கல் நிகழ்வினை நேற்றைய தினம் நடாத்தியிருந்தார்கள். உண்மையிலேயே எமது இளம் சமூகத்தினர், இளைய சமூகம் வந்து அதில் இணைஞ்சு அவர்களுக்குமே பொறுப்புகளை கொடுத்து அவர்கள் இதிலே முன்னின்று இந்த பொங்கல் விழாவை நடத்தி இருந்தது மிகவும் பார்ப்பதற்கு மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருந்தது. ஏனென்று சொன்னால் எமது அடுத்த தலைமுறையும் எமது கலாச்சாரங்களை, எமது இருப்புக்களை, எமது மொழியை நாங்கள் நகர்த்த வேணும் என்று சொன்னால் அவர்கள் ஊடாகவே, அதாவது இளைய சமுதாயத்தின் ஊடாகவே கடத்த வேண்டும். அதேவேளை எமது இருப்பை நாங்கள் தொடர்ந்தும் பேணி தக்க வைத்துக் கொள்வதற்கு எமது கலை சார்ந்த நடனம், நாடகம், பாட்டு, இசை என்று சொல்லப்படுகின்ற அனைத்து விதங்களிலுமே அவற்றை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கிற
தமிழீழ விடுதலை போராட்டத்தில் இதுவரை காலமும் வீரச்சாவை தழுவிக்கொண்ட மாவீரர்களையும் இலங்கை இந்திய படைகளாலும் இரண்டகர்களாலும் படுகொலை செய்யப்பட்ட பொதுமக்களையும் நாட்டுப்பற்றாளர்களையும் நினைவு கூர்ந்து அகவணக்கம் செய்வோமாக.
அதன் மூலமாகவே இலகுவாக இளைய அடுத்த தலைமுறைக்கு எமது கலைகளை, எமது பண்பாடுகளை, எமது மொழியை, எமது இனம் அழிவடையாமல் தொடர்ந்தும் பயணிப்பதற்கு ஒரு வழிவகையாக இருக்கும். அந்த வகையிலே அந்த தைப்பொங்கல் நிகழ்விலே நடைபெற்ற நிகழ்வுகள் உண்மையிலே நாடகம், நடனம், இசை, கோலாட்டம், காவடி பற்றி மட்டும் பல நிகழ்வுகள் அங்கே உண்மை நடைபெற்றிருந்தன. மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்ற அந்த நிகழ்வுகள் அதிலே சில சில ஒரு சுருக்கமாகவே அந்த நிகழ்வுகளின் படங்களை நான் உங்களுக்கு போட்டு விடுகின்றேன். எமது தலைமுறைகள் அடுத்த தலைமுறைக்கு எமது பாரம்பரியங்களை நகர்த்தும் முகமாக நடைபெற்ற இந்த நிகழ்விலே சுவிஸிலே லுட்சர்ன் என்ற, அதாவது மத்திய சுவிஸிலே இருக்கின்ற லுட்சர்ன் என்ற மாநிலத்திலே அதை சுற்றி இருக்கின்ற நிட்வால்டன், உவால்டன், சூக், அப்படி அதை சுற்றி இருக்கின்ற மாநிலத்தில் இருக்கின்ற அனைவரும் இதில் கலந்து கொண்டு, கூடுதலானவர்கள் இதில் கலந்து கொண்டு மிகச் சிறப்பாக நடைபெற்ற இந்த விழாவிலே 100க்கும் அதிகமான மாணவர்கள் இதில் கலந்து கொண்டு தங்களுடைய திறமைகளை, தங்களுடைய நிகழ்வுகளை செய்திருந்தார்கள். எமது இந்த தைப்பொங்கல் பற்றிய நிகழ்வுகளும், தைப்பொங்கல் ஏன் கொண்டாடப்படுகின்ற, எங்களுடைய சூரியனுக்கு, அதாவது எங்களுக்கு உணவை தருகின்ற இந்த இயற்கையை அசைத்து கொண்டிருக்கின்ற, இந்த பூமியை சுற்ற பண்ணி கொண்டிருக்கின்ற கதிரவன் என்று சொல்லப்படுகின்ற சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் முகமாக இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருந்ததை, மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்ததை நாங்கள் பார்த்தோம். அந்த வகையிலே இதொரு வெளிநாட்டவர்கள் சிலரை அழைத்திருந்தார்கள். பிரதம விருந்தினர்களாக அங்கே வந்து அவர்கள் தங்களுடைய வரவேற்புகளை, தங்களுடைய இடங்களை, தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை அங்கே செலுத்தி அவர்கள் தங்களுக்கு உரிய இந்த நாட்டைச் சேர்ந்த பல சில அமைப்புகளிலிருந்தும் பிரதிநிதிகள் வந்திருந்தார்கள். மிகச் சிறப்பாகவே அவர்களை வரவேற்று அவர்களுக்கான இடங்கள் கொடுத்து அவர்களுக்கான மரியாதைகள் கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு மாலை சூட்டி அவர்களுக்கு பொட்டுப்பூ எல்லாம் வைத்து மிகச் சிறப்பான முறையிலே இவை நடந்தேறியிருந்தது. அதை மீண்டும் ஒரு பதிவிலே சந்திக்கும் வரை தொடர்ந்தும் இந்த பதிவை பார்த்து கொண்டிருங்கள். மீண்டும் ஒரு பதிவிலே நாங்கள் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
यस्य वाचितं सर्ववाङ्मयं भुवनं यस्य वाचिकम्।
తందనాన బళ బళ తందనాన బళ తందనాన ఓ బళ తందనాన బళ తందనాన ఓ బళ తందనాన. బ్రహ్మమొక్కటే పరబ్రహ్మమొక్కటే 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 పరబ్రహ్మమొక్కటే. తందనానాహి తందనానా పులే తందనానా బళ.